நடிகை tamanna இந்திய சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகைகளுள் ஒருவராக இருக்கிறார். இவர் நடிப்பில் ஒடேலா 2 திரைப்படம் தற்பொழுது உருவாகி வருகிறது. கடந்த ஆண்டு தமிழில் வெளிவந்த அரண்மனை 4 திரைப்படத்தில் நடித்து மக்கள் மனதை கவர்ந்தார். கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கும் மேல் சினிமாவில் பயணித்து வரும் tamanna படங்கள் மட்டுமின்றி வெப் தொடர்களிலும் கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் இவருடைய நடனம் சமீப காலமாக ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஜெயிலர் படத்தில் காவாலா பாடலில் துவங்கி ஸ்ரீ 2 படம் வரை இவருடைய நடனத்திற்கு நல்ல வரவேற்பு உள்ளது. பாலிவுட் நடிகர் vijay varmaவை காதலித்து வரும் tamanna இந்த ஆண்டு திருமணம் செய்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் tamannaவின் வீடியோ ஒன்று இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் நடிகை raveena tandonனின் மகளும் 19 வயதான இளம் நடிகையுமான rasha thadani tamannaவை ஆன்டி என அழைக்க பட்டென அவர் rasha thadani தோள் மீது லேசான அடி போட்டு ஆன்டின்னு சொல்லக்கூடாது என செல்லமாக கண்டித்துள்ளாராம் tamanna. இந்த வீடியோ தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.